உலகத்துல ஆறரை கோடி வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றிய டைனோசர், இந்த டைனோசருடைய இனம் அழிந்தது எதனால, இதுல இருக்கிற மர்மங்களை இருபது வருடங்களுக்கும் மேலா அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உலகத்துல ஐரோப்பிய கண்டத்துல தோன்றி அமெரிக்காவில அழிந்ததா சொல்லப்படுற இந்த டைனோசர் அரியலூர்ல தான் வாழ்ந்ததா அறிவியலாளர்கள் சொல்வதாக சொல்றாங்க. சுண்ணாம்பு பாறைகள் நிறைந்த அரியலூர்ல சுண்ணாம்பு பாறைகள் நிறைந்த அரியலூர் பக்கத்துல செந்துறை அப்படிங்கிற கிராமத்துல இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல பறந்து கிடக்கும் இந்த படிம பொக்கிஷம் டைனோசர்களுடைய வாழ்க்கை முறையையும் அது அழிந்த விதத்தையும் அறிய உதவும் அப்படின்னு சொல்றாங்க தொல் புவியாளர்கள். ஆனா இது இன்னும் சரிவர பாதுகாக்கப்படாததால இந்த அரிய வகை முட்டைகள் உள்ளூர்வாசிகளால எடுத்து செல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி டைனோசர் படிம பிரதேசம் ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல குஜராத்ல கண்டறியப்பட்ட போது அந்த மாநில அரசு உடனடியா செயல்பட்டு அதை பாதுகாக்க நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. அங்க ஒரு படிம அருங்காட்சியகமும் உருவாக்க நடவடிக்கை எடுத்ததா சொல்றாங்க. இந்த பகுதியில முக்கியத்துவம் கருதி இந்த பகுதிகளை ஒருங்கிணைத்து அதே போன்றதொரு அருங்காட்சியகமும் ஆய்வகமும் செந்துறையில அமைக்க உடனடியா அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் சொன்னாலும், இங்க இந்த மாதிரி முட்டைகள் காணப்பட்டதுனால ஒரு காலத்துல இங்க ஆயிரக்கணக்கான டைனோசர்கள் குடும்பம் குடும்பமா வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. டைனோசர் குடும்பத்தை அதனோட இடுப்பு எலும்பு அமைப்பை வச்சு சௌரிஷியன்ஸ் வகை அப்படின்னும் ஆர்த்தோனேசியஸ் வகை அப்படின்னும் இரண்டு வகைகளா பிரிக்கிறாங்க. முதலாவதுல பல்லி வகை இடுப்பெலும்பும் இரண்டாவதுல பறவை இன இடுப்பெலும்பும் காணப்படுவதால இது பறவைகளின் மூதாதையர் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய பெரிய மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடுற மாமிச பட்சி ரக டைனோசர்கள் அப்படின்னு டைனோசர்கள்ல பல வகை இருக்கு. அரியலூர்ல இந்த இரண்டு இன வகை முட்டைகளும் கிடைச்சிருக்கிறதால இந்த பகுதியில இந்த இரண்டு இனங்களும் வாழ்ந்திருக்கு அப்படிங்கிறது உறுதியாக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இதன் மீது எரிமலை குழம்பு ஓடியதற்கான தடயங்களும் சிக்கியிருக்காம். தக்கான பகுதியில இருந்து ஏதோ ஒரு எரிமலை இந்திய துணைக்கண்டம் காண்ட்வானா கண்டத்திலிருந்து பிரிஞ்சு சென்று யுரேஷிய கண்டத்துல மோதி வெடிச்சு சிதறிய காலகட்டத்துல அந்த இயற்கை சீற்றத்துல இங்க வாழ்ந்த டைனோசர் குடும்பங்கள் அழிஞ்சிருக்கலாம். அப்போ எஞ்சிய முட்டைகள் அப்படியே மண்ணுல உறைந்து படிமங்களா ஆகியிருக்கும். உயிரோட புதைந்த டைனோசர்கள் எலும்பு கூடுகள் ஆயிடுச்சு அப்படிங்கறதும் ஒரு கருத்தா இருக்கு. எது எப்படியோ டைனோசர் இனம் எப்படி அழிஞ்சது அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சிய அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள் இந்த அரியலூர்லயும் வந்து பண்ணலாம் அப்படின்றது மக்களுடைய கருத்து. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே பிரிட்டிஷ் விஞ்ஞானிகள் இங்க டைனோசர் எலும்புக்கூடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அரியலூர் சிமெண்ட் ஆலையின் சுரங்க வளாகத்துல இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே டைனோசர் முட்டை ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஆனா அப்போ ஸ்பீல்பர்க் ஆனா அப்போ ஸ்பீல்பர்கோடைய ஜுராசிக் பார்க் போன்ற திரைப்படங்கள் வரல அப்படிங்கறதால போதுமான விழிப்புணர்வு அப்ப கிடைக்கல. இப்போ உலக வரைபடத்துல அரியலூருக்கு அப்படின்னு தனி இடம் கிடைச்சிருக்கு. இது எதனால அப்படின்னா இந்த டைனோசர் அங்க வாழ்ந்திருக்க கூடும் அப்படிங்கறதுனாலயும் அங்கேயும் சில ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனாலையும் தான்.